வணக்கம் என் உழவர் பெருமக்களே, நான் உங்கள் கிராமத்தான். இன்றைக்கி நம்ம நெல்லில் பூச்சி தாக்குதல் அதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம நெல்லில் கதிர்பூச்சி, வெள்ளைப்பூச்சி என இப்படி பலவிதமான பூச்சிகள் தாக்கி நம்ம கதிர் எல்லாத்தையும் வீணாக்கும். அதை நம்ம எப்படி அழகாக இயற்கை முறையில் நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம்னா, வேப்பெண்ணெய், புங்க எண்ணெய், இலுப்ப எண்ணெய், ஒரு காதி சோப்பு, இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு சின்ன வாளியில் நம்ம கரைச்சி ஒரு ஒரு வாரத்துக்கு பதப்படுத்தி வச்சிருந்து அதை எடுத்து நம்ம ஒரு டேங்க்கு ஸ்ப்ரே பண்ணுறோம்ல, அந்த மாதிரி ஸ்ப்ரேக்கு 1 லிட்டர் டேங்க்குக்கு ஒரு டேங்க்குக்கு ஒரு 100 எம்எல்னு நம்ம ஸ்ப்ரே பண்ணால் பூச்சி வந்து அந்த எண்ணெய் பசைனால செடியில் நம்ம இருக்கிற தாவரத்தில் உட்காராது. அதனால் பூச்சி கட்டுப்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து வெளியில் இருக்க செயற்கை மருந்து வாங்கி அடித்து நம்ம மண்ணை மலடாக்குறது, பயிரை மலடாக்காமல் இயற்கை முறையில் இந்த மாதிரி நம்ம பண்ணனா நம்மளுக்கும் நம்ம தலைமுறைக்கும் நல்லாவும் இருக்கும், மண்ணுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பயிரும் செழிக்கும், மண்ணும் செழிக்கும், நம்ம எதிர்காலமும் செழிக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு இயற்கை முறை விவசாயம் ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி உங்கள் ஏரியாவிலையும் பண்ணுறாங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி இதை பற்றி டீட்டெயிலான விளக்கம் வேணுனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.